ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிக்கன் கிரேவியே மிஞ்சும் அளவுக்கு காலிஃப்ளவர் கிரேவி செய்யலாம் வாங்க. காலிஃப்ளவர் ஒரு கிலோ காலிஃப்ளவர் எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கழுவி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சேன். அதிலையே வந்து தக்காளி எடுத்து போட்டுக்குவோம், வெங்காயம் எடுத்து போட்டுக்குவோம். ஒன்று ரெண்டு அரைச்சது இருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்குவோம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கணும். இந்த பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்குவோம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம் வாங்க. கடாய் எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீடியம் மீடியமில் வச்சுக்குவோம். இப்போ ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். கடுகு போட்டுக்குவோம். சீரகம் போட்டுக்குவோம். கடுகு வெடிக்கட்டுன்னு வெங்காயம் போடுவோம். வெடிச்சிட்டு வெங்காயம் போடுவோம். கருவேப்பிலை போடுவோம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்குவோம். கலந்து விட்டுக்குவோம். நம்ம தோட்டத்து ஹால் பைசி. இது வந்து பச்சையாக இருக்கிறது, இது வந்து காய வச்சிருக்கிறது. எது வேணால் நம்ம போட்டுக்கலாம். இது ஹால் பைசின்றதுனால நல்லா எல்லா ஃப்ளேவரும் கிடைக்கும். அதனால தான் ஹால் பைசி. ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் தனியாக த இந்த மசால் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்குவோம். அடி பிடிக்காமல் வதக்கணும். சிம்மு ஹையில் வச்சு நல்லா கலந்து விடுவோம். அடி பிடிக்காமல் கலந்து விடுவோம்.
இந்த ஃப்ளேவரை ரொம்ப வாசம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது போல் செய்யுங்க, மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க எல்லாம். தக்காளி, வெங்காயம், தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை எடுத்து போடலாம். இப்போது அது தனி எண்ணெய் தனியாக, மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துச்சு. இது பச்சை போ வாசம் போகிற அளவுக்கு அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் ஏமாந்தாலும் அடி பிடிச்சிடும். இந்த அளவுக்கு வரணும் நல்லா. இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு வத வதங்கணும். அது பாருங்கள், எண்ணெய் தனியாக வருது பாருங்கள். இப்போ நம்ம எல்லாம் போடலாம். சிம்மை மீடியமில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் விட்டால் அடி பிடிச்சிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், யாருமே கொஞ்சம் கூட மிச்சம் குழந்தைங்களுக்கு கூட சாப்பிட்ணுன்னு தோணும். மஞ்சள் தூள் போட்டுக்குவோம், அதாவது மட்டன் மசாலா இது போட்டுக்குவோம். மிளகாத்தூள் போட்டுக்குவோம், சால்ட் போட்டுக்குவோம், மஞ்சள்தூள், தனியாத்தூள் போட்டுக்குவோம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ நான் போட்டது. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக சிம்மில் தான் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மிளகாத்தூள் எல்லாம் போட்டல, அது கொஞ்சம் சிம்மில் வச்சு வதக்கி விடணும். வதக்கி இப்போ விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் எடுத்து கொட்டிக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சு இருக்க காலிஃப்ளவரை எடுத்து கொட்டிக்குவோம்.
இப்போது இதில் இருக்கிற மசாலெல்லாம் அர அலசி எடுத்து ஊற்றிக்குவோம். இப்போது தண்ணி ஊற்றிக்குவோம். நான் வந்து ஒரு கிலோ காலிஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கு மசால் போட்டிருக்கேன். நீங்கள் அதுக்கு நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு மசால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேணும் வேணும்னு வாங்கி சாப்பிடுவாங்க யாருமே. இப்போது எனக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். உ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போது நம்ம இதை மூடி வச்சு கொதிக்க வைக்கணும். நல்லா கலந்து விடணும். மூடி போட்டு மூடி வச்சுடுவோம். நடுவில் எடுத்து கலந்து விடுவோம். கையில் வச்சுருக்கிறதுனால அடி பிடிச்சிக்கும். நீங்கள் இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாம் வேணும் வேணும்னு சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோன்னு நம்ம இறக்கணும். மறுபடியும் மூடி வச்சிடணும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தூவி இறக்கலாம். சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், களிக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், சப்பாத்தி தொட்டுன்னு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கிரேவியே இதுக்கு அடுத்து தான், இதுதான் ஃபஸ்ட்டில் இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்து டேஸ்ட்டு பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.